யார் யார் புதிய புதிய கட்சிகளை தொடங்கினாலும், அவர்களுக்கு என்ன செல்வாக்கு இருந்தாலும், விடுதலை சிறுத்தைகளை அவர்களால் சேதப்படுத்த முடியாது. அதற்கு காரணம், இந்த இயக்கத்தின் களம் முற்றிலும் புதிது. இந்த இயக்கத்தின் கொள்கை கோட்பாடு என்பது முற்றிலும் புதிது. அந்த அடிப்படையில் தான் திருமாவளவனுக்கும் இயக்கத் தோழர்களுக்கும் இடையிலான இணைப்பும் பிணைப்பும் இருக்கிறது. எனவே சினிமா கவர்ச்சியின் மூலமாக இந்த இளைஞர்களை எவராலும் திசை மாற்றிவிட முடியாது, மடை மாற்றிவிட முடியாது என்பதை அப்போதே நான் சொன்னேன். அது உண்மை என்பதை காலம் உணர்த்தி இருக்கிறது. இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியை ஒரு மாநில கட்சியாகவும் அங்கீகரித்திருக்கிறது. இப்போதும் அதை சொல்கிறார்கள். நடிகர் ஒருவர் கட்சி தொடங்கிவிட்டார், இந்த இளைஞர்கள் எல்லாம் அந்த பக்கம் ஆட்டு மந்தைகளை போல் திரும்புவார்கள். ஒரு நடிகரின் பின்னால் இளைஞர்கள் எப்படி திரும்புவார்கள் என்றால் அந்த இளைஞர்கள் திருமாவளவனுக்கு தேவையில்லை. அப்படிப்பட்ட இளைஞர்களை வடிகட்டி வெளியேற்றுவதுதான் கட்சிக்கு சிறப்பு. புரட்சியாளர் அம்பேத்கரின் கொள்கைகளிலே ஈடுபாடு கொண்டு, பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரை ஏற்றுக்கொண்டு, பாட்டாளி வர்க்கத்தின் விடுதலைக்கு கோட்பாட்டை வழங்கிய மாமேதை கார்ல் மார்க்ஸ் அவர்களையும் புரிந்து கொண்டு திருமாவளவனோடு பயணிப்பவர்கள்தான் உண்மையான சிறுத்தைகளாக இருக்க முடியும். அவர்கள்தான் எனக்கு தேவை, அவர்கள்தான் எப்போதும் என்னோடு பயணிக்கக்கூடியவர்கள். அவர்களை எந்த கொம்பனாலும் ஈர்க்க முடியாது, திசை மாற்ற முடியாது, மடை மாற்ற முடியாது. இங்கே தலைவர்கள் சொன்னதை போல தேர்தல் அரசியலுக்கு வந்து 25 ஆண்டு காலம் கடந்த நிலையிலும் ஒரு பட்டாளத்தை அப்படியே கட்டுக்கோப்பாக வைத்திருக்கிற இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. அதே எழுச்சி, அதே உணர்ச்சி, அதே வீரியம், அதே வேட்கை விடுதலை சிறுத்தைகளிடம் இன்றைக்கும் மேலிடுகிறது. அதிலே எந்த தொய்வும் இல்லை, சரிவும் இல்லை, வீழ்ச்சியும் இல்லை.
அப்படி கொள்கை அடிப்படையிலே பண்பட்ட ஒரு இயக்கமாக இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருப்பதால் தான் நீண்ட நெடிய பாரம்பரியம் உள்ள கட்சிகளின் தலைவர்கள் இந்த மேடைக்கு வந்து நம்மை மனமாற வாழ்த்தியிருக்கிறார்கள், நம்மை அங்கீகரித்திருக்கிறார்கள். புலிகளைப் போல படை கட்டி பயிற்சி கொடுத்து ஆயுதம் தாங்குகிற இயக்கமாக இதை வளர்த்தெடுக்க முடியாவிட்டாலும் அவர்களுக்கு கொள்கை பிடிப்பு எப்படி உறுதியாக இருக்கிறதோ அப்படிப்பட்ட கொள்கை பிடிப்புள்ள இளைஞர்களை அமைப்பாக்குவோம், அணிதிரட்டுவோம் என்கிற அந்த உறுதிப்பாட்டோடு தான் நான் பொது வாழ்க்கையில் ஈடுபட்டேன், களத்தில் இறங்கினேன்.